السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من قال هلك الناس فهو أهلكهم، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையினுடைய லட்சியமாக தக்வா எனும் இறையச்சத்தை நம்முடைய வாழ்க்கையில் முழுமையாக எடுத்து நடப்பதற்கு வல்ல நாயன் தௌஃபீக் செய்தல்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்மிடத்திலே ஏற்படுகிற ஏராளமான எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வுகள் நாம் அதை வெளியே தேடுகிறோம். அதற்கான தீர்வுகள் நமக்குள்ளேயே தான் இருக்கிறது. அது தனி மனித பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது சமூக ரீதியான பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது அரசியல் ரீதியான பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது அது குடும்ப ரீதியான பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றுக்குமான தீர்வுகள் நமக்கு உள்ளேயே இருக்கிறது, நம்மிடத்திலேயே இருக்கிறது. ஆனால் நாம் தேடுவதெல்லாம் வெளியே தேடுகிறோம். பொதுவாக எது நடந்தாலும் அதற்கான காரணத்தை, குற்றச்சாட்டை மற்றவர்களின் மீது சுமத்தாட்டுவதை விட்டுவிட்டு நாம் நம்மையே சிந்தித்து பார்க்கும் பொழுது அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்வோம். இன்று யாரெல்லாம் எல்லா இடங்களிலும் எல்லா நிலைகளிலும் யாரும் தங்களை கெட்டவர்களாகவோ குற்றவாளியாகவோ தம்மின் மீது தவறு இருப்பதாகவோ யாரும் அவ்வளவு சீக்கிரமாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். எதுவாக இருந்தாலும் மற்றவர்களை தான் குற்றம் சுமத்துவார்கள், அல்லது மற்றவர்களுடைய குற்றங்கள் தான், மற்றவர்களுடைய குறைகள் தான் நம்முடைய பார்வைகளில் படுமே தவிர நம்முடைய பார்வை, நம்முடைய குறைகள் நம்முடைய கண்களில் படுவது கிடையாது. ஆனால் நாம் என்ன பேசுகிறோம், நான் என்ன பேசுகிறேன், அது சரியா என்பது பேசும் பொழுது மனதில் இருக்க வேண்டும். நான் என்ன யோசிக்கிறேன், அந்த யோசனை சரியானதுதானா என்பதை யோசிக்கும் பொழுது மனதில் இருக்க வேண்டும். நான் என்ன செய்கிறேன், அது சரிதானா, மார்க்கத்திற்கு உட்பட்டதுதானா, அதிலே குறை இருக்கிறதா என்பதை ஒவ்வொரு நபரும் அவரவர்களை யோசித்து விட்டாலே போதுமானது. உலகத்திலே எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஆனால் இன்றைய நிலை அப்படி அல்ல என்பதுதான் வேதனையான விஷயம். ஹஜ்ரத் ஹன்வலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாஃபக்க ஹன்வலா என்று சொன்னார்கள் என்பதை நாம் சரித்திரத்திலே படிக்கிறோம். நாஃபக்க ஹன்வலா, நாஃபக்க ஹன்வலா, ஹன்வலா முனாஃபிக்காகி விட்டார் என்று ஆகச்சிறந்த ஒரு நபித்தோழர் தங்களை பற்றி சொல்லும் பொழுது ஹன்வலா முனாஃபிக்காகி விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து என்ன சொன்னார்கள்? யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது எங்களுடைய மனம் ஈமானை கொண்டு நன்கு உறுதியாக இருக்கிறது, எங்களுடைய வீடுகளுக்கு செல்லும் பொழுது கொஞ்சம் கொஞ்சம் மாறி போய் விடுகிறது, எனவே நான் முனாஃபிக்காகி விட்டேனோ என்கிற அச்சம் என்னிடத்திலே வந்து விட்டது. எனவே தங்களை பிரகடனப்படுத்துகிறார்கள் நாஃபக்க ஹன்வலா, ஹன்வலா முனாஃபிக்காகி விட்டார்கள் என்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு ஆறுதல் சொன்னார்கள். சாஅத்தன் ஃபசாஅத்தன், ஒரு நேரம் எப்படி இருக்கும், ஒரு நேரம் அப்படி இருக்கும். மனதிலே வரக்கூடிய சிந்தனைகளை வைத்து நீங்கள் உங்களை முனாஃபிக் என்று எடை போட்டு விடாதீர்கள். என்னுடைய மனதிலே இப்படி சிந்தனை வருகிறது என்கிற கவலை வருகிறதே, அதுதான் ஈமானுடைய அடையாளம். நிஃபாக்கினுடைய சிந்தனை வந்துவிட்டதோ, நான் முனாஃபிக் ஆகிவிட்டேனோ என்கிற கவலை உங்களுடைய மனதில் வருகிறது என்று சொன்னால் அது ஈமானுடைய அடையாளம். உங்களுடைய குறை உங்களுக்கு படுகிறது என்று சொன்னால் அது ஈமானுடைய அடையாளம். என்னுடைய குறை எனக்கு தெரிகிறது என்றால் அது ஈமானுடைய அடையாளம். ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்கீன்களுடைய லிஸ்ட்டை கொடுத்து வச்சிருந்ததாக சரித்திரத்திலே பார்க்கிறோம். முனாஃபிக்கின்களுடைய லிஸ்ட் அவர்களிடத்தில் இருந்தது. யாராவது மரணித்து விட்டால் அவருடைய ஜனாசாவிலே ஹுதைஃபா கலந்து கொள்கிறாரா, அப்படியானால் அவர் மூமினாக இருப்பார் என்று முடிவு செய்கிற நிலையில் இருந்ததை சரித்திரத்தில் பார்க்கிறோம். ஆனால் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பற்றி வருகிறது, நாஷதஹு அன மினல் முனாஃபிகீன். எப்பவுமே ஹுதைஃபாட்ட போய் கேட்பாங்களாம், நானும் முனாஃபிக்குடைய பட்டியலில் இருக்கிறேனா என்று. யார் கேட்பது யார்? ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உமர் ஒரு பாதையில் சென்றால் ஷைத்தான் இன்னொரு பாதையில் செல்வான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், நான் அந்த பட்டியலில் இருக்கிறேனா என்று. என்றால் தங்களை பற்றிய அச்சம், இஸ்லாஹுன் நஃப்ஸ், தங்களை சரி செய்வது, தங்களுடைய நிலைமைகளை மற்றவர்களை பார்ப்பதை விட்டுவிட்டு அவர் என்ன பேசுகிறார், இவர் என்ன பேசுகிறார், அவர் எப்படி நடக்கிறார், இவர் எப்படி நடக்கிறார் என்பதுதான் உலகத்திலே அதிகமாக பேசப்படுகிற பேச்சு.
இதுதான் அதிகமாக பேசப்படும். மேடை போட்டு பேசினாலும் அதுதான் அதிகமாக பேசப்படும். ஆனால் நான் என்ன செய்கிறேன், என்னுடைய நிலை என்ன என்பதை யோசிப்பதோ அல்லது யோசிப்பதற்காக ஒரு கூட்டம் கூடுவதோ மிக குறைவு என்றுதான் சொல்ல வேண்டும். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பார்கள், நான் அந்த பட்டியலில் இருக்கிறேன். நான் ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நீங்க இல்லை, ஆனா வலா உஸக்கி அஹதன் பாதஹு, அதுக்கு பிறகு நான் யாரையும் அந்த லிஸ்ட்ல இல்லைன்னு சொல்ல மாட்டேன்ட்டாங்க. என்ன ஒவ்வொரு ஆளையா நீ இல்லை நீ இல்லை நீ இல்லைன்னு சொல்லிட்டா அப்ப யார் இருக்கிறாங்கிறது தெரிஞ்சு போயிடும், அது ரகசியமாக இருக்காது. ஹஜ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய ஈமானை பற்றி சோதித்துக் கொள்வார்கள். இப்படி எல்லா சமயங்களிலும் தங்களை பற்றி யோசிப்பவர்கள், என்னுடைய நிலை என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மன் கால ஹலக்கன் நாஸ் ஃபஹுவ அஹ்லக்குஹும், மக்கள்லாம் நாசமா போனாங்க, மக்கள்லாம் வழிதவறி போனாங்க, மக்கள்லாம் கெட்டு போனாங்க என்று யார் சொல்கிறாரோ ஃபஹுவ அஹ்லக்குஹும், அவர்தான் ஆகப்பெரிய நாசத்திற்குரியவர் என்று. அவர்களை பற்றியே பேசிக்கொண்டு தன்னை மறந்தவர், தன்னுடைய நிலை பேசக்கூடாது என்றல்ல, அடுத்தவர்களை பற்றி கவலைப்படக்கூடாது என்றல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கவலையே அதுவாகத்தான் இருந்தது. ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய ஹிதாயத்து தான் கவலையாக இருந்தது. கவலைப்படுவது என்பது வேறு, குறை பேசுவது என்பது வேறு. ஒருவர் தவறில் இருக்கிறாரே, அவரை எப்படி நேர்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று கவலைப்படுவதில் தவறு கிடையாது. அதுதான் நம்முடைய ஈமான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலமெல்லாம் அப்படித்தான் கவலைப்பட்டார்கள். ஆனால் ஒருவனுடைய குறை பார்த்து அதை குறையாக பார்ப்பது, அவனை கேவலமாக பார்ப்பது. ஹஜ்ரத் இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவார்கள், ஒரு குற்றவாளியை பார்த்து வெறுக்காதே, குற்றத்தை வெறு. ஒருவன் திருடக்கூடியவனாக இருந்தால் அவனை வெறுக்காதே, அவனுடைய திருட்டை வெறுத்து விடு. ஒருவன் விபச்சாரம் செய்கிறான் என்றால் அவன் செய்யக்கூடிய அந்த குற்றத்தை வெறுக்கலாம், அவனை வெறுக்கக்கூடாது என்பார்கள். குறையை குறையாக எடுத்துச் சொல்வது, மற்றவர்களுக்கு மத்தியிலே கேவலப்படுத்துவது இருக்கிறதே, இது தன்னை மறந்த ஒரு நிலை என்பதாக பார்க்கிறோம். ஆனால் உடலில் ஏதாவது வியாதி வந்துச்சுண்டா, வியாதிகள் விஷயத்துல இதை அப்படியே நம்ம மாற்றிக்கொள்வோம். நம்ம வியாதி தான் நமக்கு பெருசா தெரியும். பல்லு வலியும் தலைவலியும் தனக்கு வந்தாதான் தெரியும் சொல்லுவாங்க. பல்லு வலியும் தலைவலியும் மட்டுமல்ல, வயிற்று வலியும் அப்படித்தான், கால் வலியும் அப்படித்தான், கண்ணு வலியும் அப்படித்தான். எந்த வலியாக இருந்தாலும் சரி, எந்த வியாதி ஆக சின்ன வியாதியாக இருந்தாலும் தனக்கு வரும்பொழுது அது பெருசா தெரியும். அடுத்தவங்களுக்கு அந்த வியாதி வரும்பொழுது அது பொருட்டாக பார்க்க மாட்டாங்க. ஏன், அதை விட பெரிய வியாதியில் சிக்கியிருந்தா கூட என்னுடைய கண்ணு வலியை நான் பார்க்கிறது முடியலைன்னா அவனுடைய வலியை எங்க போய் பார்க்கிறது? வியாதி என்று வரும் பொழுது தன்னுடைய வியாதி ஆக சின்னதாக இருந்தாலும் கூட அது அவருடைய பார்வையில் பெரிதாக தெரியும். இதே போன்று தன்னுடைய குறை ஆக சிறியதாக இருந்தாலும் ஆக பெரியதாக அதை பார்க்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே எப்பொழுதும் சமுதாயம் முன்னேற்றத்துக்கு வந்துவிடும், எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய்விடும். ஒரு பெண்மணியை அவருடைய தகப்பனார் ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போனார். எதுக்கு? வயிற்று வலி, வயிற்று வலியில் துடித்துக் கொண்டிருக்கிறார். வயிற்று வலியும் சாதாரணமானதல்ல. எல்லா வியாதியையும் சொல்வதற்கும் கேட்பதற்கும் சாதாரணம், அனுபவித்து பார்க்கும் பொழுது அதனுடைய வேதனையும் கஷ்டமும் புரியும். வயிற்று வலியில் துடித்துக் கொண்டிருக்கிறாள் அந்த பெண்மணி.
அப்பொழுது ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறாங்க. தகப்பனார் பார்க்கிறாரு, இன்னொரு பெண்மணி வியாதியில் இருக்கிறார். அவள் ஸ்ட்ரெச்சரில் வச்சு கொண்டு வர்றாங்க. அவருடைய கையில தீக்காயம் பட்டு இருக்குது, காலில் காயம் பட்டு இருக்குது, எல்லா பக்கமும் அங்க ஒரு கட்டு இங்க ஒரு கட்டு, அங்கங்க கட்டு போட்டு அவங்க வேதனையை துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியே தூக்கிட்டு வர்றாங்க. அப்ப இந்த தகப்பனார் மகள்கிட்ட சொன்னாராம், எப்பா உனக்கு ஒரு வயிற்று வலி இருக்குது, அதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, பாரு அந்த அம்மாவை பாரு, ஸ்ட்ரெச்சரில் வச்சு தள்ளிட்டு வர்றாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அப்ப அந்த மகள் சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு வயிறு வலிக்கலையேன்னாங்க. அவனுக்கு வயிறு வலிக்கலையே, எனக்கு வயிறு வலிக்குது, என்னுடைய வேதனை எனக்கு பெரியது, என்னுடைய வேதனை வியாதி சின்னதாக இருந்தாலும் அது எனக்கு பெரியது. வியாதிகள் விஷயத்திலே நம்முடைய சிந்தனை அது. அதே போன்று நம்முடைய நிலைகளில் எல்லா நிலை குறைகள் என்று வரும் பொழுது நம்மை நாம் உற்று பார்க்கும் பொழுது பிரச்சனை வருகிறதா, இதில் எனக்கு என்ன சம்பந்தம், இதிலே நான் எந்த வகையில் சம்பந்தப்பட்டிருக்கிறேன், இதிலே நான் எனக்கு என்ன நான் காரணமாக இருக்கிறேனா, அதை சரி செய்வதற்கு என்ன வழி என்று ஒவ்வொருவரும் யோசித்து விட்டால் எந்த பிரச்சனையும் அல்ல. சமீபத்திலே உத்தரகாண்டிலே நாட்டிலேயே முதல் முறையாக பொது சிவில் சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனால் முஸ்லிம்களுக்கு என்ன பாதிப்பு? முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக இருக்கும் வரையிலும் எந்த பாதிப்பும் கிடையாது, எந்த பாதிப்பும் கிடையாது. முஸ்லிம்கள் அவர்கள் சரியாக நடந்து கொள்வார்களேயானால், தங்களை திருத்திக் கொள்வார்களேயானால், தங்களுடைய இஸ்லாத்தையும் ஈமானையும் சரி செய்து கொள்வார்களேயானால், எங்களுக்கு ஷரியத்து தான் முக்கியம் என்று திருந்தி விடுவார்களேயானால் எந்த சட்டமும் நம்மளை ஒன்றும் செய்யாது. முதல் முதலாக அமல்படுத்தப்பட்டிருக்கிறது, பிரகடனப்படுத்துகிறார்கள். அதை நாங்கள் வழி வழியாக அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக பாராளுமன்றத்தில் அமல்படுத்தினாலும் கூட அது ஒரு ஆச்சரியமானதாக நாம் பார்க்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இப்பொழுது மத்தியிலே ஆட்சியில் இருக்கிறார்கள். உத்தரகாண்டில் அமல்படுத்தப்பட்ட பொது சிவில் சட்டம் முஸ்லிம்களை எப்படி பாதிக்கும்? முஸ்லிம்களாக இருந்தால் கொஞ்சமும் பாதிக்காது. ஏனென்றால் முஸ்லிம்களிடத்திலே ஒரு சட்டம் இருக்கிறது, வகைப்படுத்தப்பட்ட, வகுக்கப்பட்ட, முறைப்படுத்தப்பட்ட சட்டம் ஒன்று இருக்கிறது. இந்த உலகத்தில் எந்த சமுதாயத்திடத்திலும் அப்படியான ஒரு சட்டம் கிடையாது. எல்லா சட்டமுமே உருவாக்கப்பட்டதுதான். நம்பகமான முறையான சட்டங்கள் நம்மிடத்தில் இருக்கிறது என்பதை நாம் பெருமையாக சொல்லிக் கொள்ள முடியும். ஆனால் நாங்கள் எப்படி இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். நாங்கள் எங்களை சரியாக்கிக் கொண்டிருக்கிறோமா, எங்களுடைய நிலைப்பாடுகளை சரிப்படுத்திக் கொண்டிருக்கிறோமா என்பதுதான் முக்கியம். சட்டம் நம்மிடத்தில் இருக்கிறது. இப்பொழுது பொது சிவில் சட்டம் தாக்கல் செய்யப்பட்டாலும் நம்முடைய ஈமான், வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன், வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன், வமல்லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹ் ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன் அல் ஃபாசிகூன். மூணு விதமாகவும் அல்லாஹ் சொல்லுவான். யார் அல்லாஹ்வுடைய சட்டத்தை கொண்டு தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள் காஃபிர்கள். யார் அல்லாஹ்வுடைய சட்டத்தை கொண்டு தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள் பாவிகள். யார் அல்லாஹ்வுடைய சட்டத்தை கொண்டு தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். குர்ஆனுடைய, ஹதீஸினுடைய, ஷரியத்தினுடைய சட்டம் தான் சரியானது என்பது நம்முடைய ஈமான். அப்படி ஈமான் கொள்ளவில்லையானால், நம்பவில்லையானால் நமக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
முதலாவது அதை நம்ப வேண்டும். எந்த நாட்டினுடைய உலகத்தினுடைய எந்த சட்டத்தையும் உண்மையானது, இது அல்லாவிடமிருந்து வந்தது என்று நம்ப முடியாது. அல்லாவிடமிருந்து வந்த சட்டத்தை மட்டும்தான் இது அல்லாவிடமிருந்து வந்த சட்டம் என்று நம்ப வேண்டும். அப்படி நம்பினால்தான் ஒருவர் முஸ்லீமாக இருக்க முடியும். இரண்டாவதாக அதன்படி செயல்படவும் வேண்டும். அதன்படி செயல்படவும் வேண்டும். எந்த சட்டமும் நாட்டிலே அமல்படுத்தப்படக்கூடிய பொது சிவில் சட்டம் நம்மை எப்பொழுது நிர்பந்திக்கும் தெரியுமா? நம்ம கோர்ட்டுக்கு போகும்போது தான் நம்மளை நிர்பந்திக்கும். கோர்ட்டுக்கு போகும்பொழுது இன்னைக்கு குடும்பவியல் சட்டத்தில் எத்தனை பிரச்சனைகள், வாரிசுரிமை சட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள், எல்லா வக்ஃபுடைய நிலங்கள் தொடர்பான பிரச்சனைகள், இதை நாங்கள் நமக்கு மத்தியிலே சரி செய்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் அதை நாம் பயன்படுத்தாமல் போவதற்கு காரணம் என்ன? ஒவ்வொருவருக்கும் அவர்களை பற்றிய சுயநலம். தாங்கள் தான் சரியாக இருக்கிறோம், மற்றவர்கள் தவறிலே இருக்கிறார்கள், என்னுடைய வாதம் தான் சரி, நான் தான் சரி என்கிற ஒரு சிந்தனை தான் சரியத்தினுடைய சட்டத்தை ஏற்றுக்கொள்வதை விட்டும் தடுக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது வக்ஃபினுடைய பிரச்சனையாக இருக்கட்டும், குடும்பத்தின் பிரச்சனையாக இருக்கட்டும், வாரிசுரிமை பிரச்சனையாக இருக்கட்டும், இன்னைக்கு சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் கேள்விப்படுகிறோம், முஸ்லீம்கள் தங்களுடைய பிரச்சனைகளை கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க, கோர்ட்டுக்கு கொண்டு போறாங்க. குடும்பவியல் விஷயங்கள் கோர்ட்டுக்கு போகுது, சொத்து பிரச்சனைகள் கோர்ட்டுக்கு போகுது. கோர்ட்டுக்கு போகும் பொழுது அங்கே பொது சிவில் சட்டம் அமுலில் இருந்தால் அவர்கள் சொல்லுகிற சட்டம் தான், அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். சரி என்று ஏற்றுக்கொண்டால் அது குஃப்ருக்கு கொண்டு போய் சேர்க்கும். அந்த சட்டத்தை தேடி செல்வதே பெரும்பாவமாகிவிடும். இல்லை, எங்களிடத்தில் ஈமானும் இஸ்லாமும் இருக்கிறது, எங்களிடத்திலே சட்டங்கள் இருக்கிறது, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம். அதை சொல்லக்கூடியவர்கள் குர்ஆன் சுன்னாவிலே ஷரியத்திலே நாங்கள் அதற்கான தீர்வை தேடுகிறோம் என்று தேடும் பொழுது அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். யாராவது ஒருவருக்கு பாதகமாகத்தான் இருக்கும். இரண்டு பேரும் ஒரே நிலையில் சாதகமாக தீர்ப்பு தேட முடியாது. கோர்ட்டுக்கு போனாலும் அப்படித்தான், ஷரியத்துக்கு வந்தாலும் அப்படித்தான். சாட்சிகளின் அடிப்படையில், ஆதாரங்களின் அடிப்படையில் தீர்ப்பு செய்யும் பொழுது ஒரு தரப்புக்கு சாதகமாக இருக்கும், இன்னொரு தரப்புக்கு பாதகமாக இருக்கும். நான் என்னுடைய நிலைப்பாடுதான் சரி என்று நானும் முடிவு பண்ணியிருப்பேன், எதிர்வாதியும் அதைத்தான் முடிவு பண்ணி கொண்டு வந்திருப்பார். ஆனால் மார்க்க ரீதியாக யாராவது ஒருவருக்குத்தான் சரி என்று சொல்ல முடியும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை இல்லை என்கிற பொழுது நாம் கோர்ட்டுக்கு போறோம், பணம் இருக்குது, செலவு செய்கிறோம், எங்களுக்கு தோதுவான வக்கீலை வச்சு வாதாடுவோம், எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வாங்கிக்கிடுவோம். கோர்ட்டில் மட்டுமல்ல, நிர்வாகங்கள் இப்படி தீர்ப்பு செஞ்சாலும் அதுவும் தப்பு தான். பல சமயங்களில் இது மாதிரியான குற்றச்சாட்டுகளும் உண்டு. அந்த நிர்வாகத்திற்கு தோதுவானவர்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, நெருக்கமானவங்க, அதனால மாப்பிள்ளை வீட்டுக்கு சாதகமாக தீர்ப்பு செய்கிறாங்க. அந்த நிர்வாகிகள் பொண்ணு வீட்டுக்கு நெருக்கமானவங்க, அதனால அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு செய்கிறாங்க. இந்த சாதக பாதகம் அவர்களுடைய சுயநலத்திற்காக இருந்தால் எங்களை தான் நம்மை நாம் சீர்திருத்த வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி அலில்லா, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் நீதத்தை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருங்கள், அல்லாஹ்வுக்காக சாட்சி சொல்லக்கூடியவர்களாக இருங்கள். வலவு அலா அன்ஃபுசிக்கும், அது உங்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லக்கூடிய சாட்சி உங்களுக்கு வரக்கூடிய தீர்ப்பு உங்களுக்கே எதிராக இருந்தாலும் சரி, நீங்கள் நீதத்தை நிலைநாட்டுங்கள். சில சமயங்களில் நாம் தவற்றில் இருந்தால் நமக்கு எதிராகத்தான் தீர்ப்பு வரும், நமக்கு எதிராகத்தான் முடிவு வரும். காசு பணத்தை கொடுத்து நீதிமன்றத்திலே கொண்டு போய் நமக்கு சாதகமாக தீர்ப்பை வாங்கிவிட்டால் அது சத்தியமாகி விடுமா? எனவே சட்டங்கள் எல்லாம் நம்மை நிர்பந்தப்படுத்தும் என்று சொன்னால் நாம கோர்ட்டுக்கு போகும்போதுதான். வலவு அலா அன்புசிக்கும், அது உங்களுக்கே எதிராக இருந்தாலும் சரி, விட்டு விடுங்கள், விட்டு கொடுங்கள். அவில் வாலிதைனி வல் அக்ரபீன், அது பெற்றோர்களுக்கு எதிராக இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக இருந்தாலும் சரி, நம்முடைய அண்ணன் தம்பிகளுக்கு எதிராக இருந்தாலும் சரி, நம்முடைய அக்கா தங்கச்சிக்கு எதிராக இருந்தாலும் சரி, யாருக்கு எதிராக இருந்தாலும் சரி, சரியானது என்னவோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இதுதான் சரி, இதுதான் சரியத்தினுடைய சட்டம், இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஈ யகுன கனியன் அவ் ஃபகீரன், அவன் பணக்காரனாக இருக்கட்டும் ஏழையாக இருக்கட்டும், அவன் பணக்காரன் அதனால அவனுக்கு சாதகமாக சொன்னா ஏதாவது நமக்கு காசு கிடைக்கும் அப்படின்னு பார்க்காதீங்க. இல்ல ஃபகீரன், அவன் ஏழையாக இருக்கிறான், சிரமப்படுறான், நம்ம அவனுக்கு எதிராக தீர்ப்பு செஞ்சுட்டு அவன் வாழ்க்கை ரொம்ப மோசமா போயிடும், இறக்கப்படாதீங்க. ஃபல்லாஹு அவுலா பிஹிமா, அல்லாஹ் அவ்விருவரை கொண்டு மிக ஏற்றமானவன். அல்லாஹ்வுக்கு தெரியும் பணக்காரனை பற்றியும் ஏழையை பற்றியும். நீங்கள் கரிசனம் காட்ட வேண்டியதும் இல்லை, நீங்கள் அடிமையாகி போக வேண்டியதும் இல்லை. அல்லாஹ்வுக்கு தெரியும் இந்த ஏழையின் மீது நீங்கள் இரக்கம் காட்டுகிறீர்கள் அநியாயத்திற்காக வேண்டி என்று சொன்னால் அது அதைவிட மிகப்பெரிய அநியாயம். அந்த இரக்கம் அது இரக்கம் அல்ல, அது நல்ல காரியம் அல்ல, அது மாபெரும் அநியாயமாகிவிடும். அப்படி எதுவாக இருந்தாலும் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் மார்க்கம் சொல்லுகிற பிரச்சனைக்கான தீர்வை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார் என்கிற நிலை இருந்தால் எத்தனை பொது சிவில் சட்டம் தாக்கல் செய்யப்பட்டாலும் அது நமக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால் நாங்கள் சரியத்தினுடைய சட்டத்தை விட்டு விட்டு எங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக சொத்து கிடைக்கும், அவங்களுக்கு கம்மியாக கிடைக்கணும், இங்கே சரியத்துக்கு வந்து அப்படி கிடையாது. சில சமயங்களில் முதல்லையே சட்டத்தை கேட்டு போயிட்டு தான் எழுதி கொண்டு வர்றது. நமக்கு சாதகமாக வருமா வராதா பதில், சாதகமாக வரலன்னு சொன்னால் இந்த பக்கம் வேண்டாம், வேற பக்கம் போயிடலாம் என்ற சிந்தனை இருந்தால் நம்மை நாமே திருத்தம் செய்ய வேண்டிய கட்டாயம், நம்மை சரி செய்ய வேண்டிய கட்டாயம். அரசாங்கத்தை குறை சொல்லி வேலை இல்லை. எனவே எந்த நிலையிலும் எதுவும் நம்மை தாக்காது. அதே சமயத்தில் அதுக்கு எதிராக என்னென்ன செய்ய வேண்டுமோ, நம்முடைய சட்டத்திற்கு உட்பட்டு எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த முயற்சிகளை எல்லாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஆனால் நம்முடைய நிலைப்பாட்டை சரியாக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை பற்றியே குறை சொல்லிக் கொண்டே இருந்தால் எந்த நிலையிலும் நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போவதில்லை.
அதிலும் குறிப்பாக குடும்பவியல் பிரச்சனைகளுக்கு தக்குவா என்னும் இரையச்சம் இருந்தால் மட்டுமே அங்கே நியாயத்தை எதிர்பார்க்க முடியும். இல்லை என்றால் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் கணவன் மனைவிக்கு மத்தியிலான பிரச்சனை யாரும் பக்கத்தில் இருந்து பார்க்க முடியாது. அவர்களுக்கு மத்தியில் தனிமையில் நடக்கக்கூடிய பிரச்சனை. கணவனுக்கும் தக்குவா இருக்க வேண்டும், மனைவிக்கும் இரையச்சம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரவர்களுடைய கடமையை நிறைவேற்றுவார்கள். இதுவெல்லாம் அவர்களுக்கு உள்ளுள்ள பிரச்சனை. இது இரையச்சம் இல்லாமல், அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிக்காஹினுடைய குத்துபாவிலே பெரிதாக நிக்காஹினுடைய வசனங்களை பற்றி ஓதியது கிடையாது. தக்வாவுடைய வசனங்களை தான் ஓதுவார்கள். யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்தி என்கிற ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். தக்வாவுடைய வசனங்கள் தான் நிக்காஹினுடைய சபையில் ஓதி காட்டப்படுகிறது என்று சொன்னால் அந்த இரையச்சத்தை கொண்டுதான் குடும்ப வாழ்க்கை, நம்முடைய உள் பிரச்சனைகள், அது சொத்து ரீதியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதுவெல்லாம் சரியாகும். இல்லை என்றால் நமக்கு சாதகமாக எந்த கோர்ட்டிலே தீர்ப்பு கிடைக்கும் என்றுதான் நாம் எதிர்பார்த்து அலைவோமே தவிர மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன் வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்படுமேயானால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் அதற்கும் மீறியும் கோர்ட்டுக்குத்தான் சென்று எங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்போம், ஷரியத்தினுடைய சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்றால் அது காலப்போக்கிலே போகிற போக்கில் அல்லாஹ் பாதுகாக்கணும். அது இர்திதாதுடைய நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும், மக்களை முர்த்தத்தாகக்கூடிய நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும், இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய நிலைக்கு கொண்டு போய் சேர்க்கும். அதை தான் எதிர்பார்க்கிறார்கள். பார்ப்போமே, உத்தரகாண்டிலே அந்த சட்டம் யாருக்கு எதிராக இருக்கிறது என்று அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது இல்லை, யாருக்கு எதிராக இருக்கிறது? முஸ்லிம்கள் ஒழுங்காக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு எதிராக இருக்காது. அது ஒட்டுமொத்தமாக நாட்டிலும் அமுல்படுத்தப்பட்டால் தான் அதனுடைய நஷ்டமும் தீங்கும் யாருக்கு அதிகம் என்பது புரியும். எனவே நம்மை சரி செய்ய வேண்டும். நம்முடைய குறைகள், நம்முடைய நிலைப்பாடுகள் சரியாக இருக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் எல்லா பிரச்சனைகளுக்கான தீர்வும் நமக்குள்ளே இருந்தே வந்துவிடும். வெளியே போய் நாம் எங்கும் தேட வேண்டிய தேவையில்லை. அல்லாஹ் தௌஃபீக் செய்தல்வானாக. ஷஅபானுடைய மாதம் ஆரம்பமாக இருக்கிறது. எல்லா விதமான பரக்கத்துகளும் நிரம்பி வழியக்கூடிய மாதம். அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்தல்வானாக. ஷஅபானுடைய மாதத்திலே நிறைவான அமல் செய்வதற்கும் ரமதானிலே அதற்குரிய முன்மாதிரியாக ஆக்கி, அதற்கு ஒரு முன்னோடியாக ஆக்கி, ரமதானிலும் எங்களுடைய அமல்களை மக்பூலியத்தானதாக சிறப்பானதாக ஆக்கியருள்வானாக. இந்த ரமதானுடைய மாதத்திலே அல்லாஹ் எங்களுக்கு எல்லா விதமான பரக்கத்துகளையும் செய்தருள்வானாக. எங்களிடத்திலே எல்லா விதமான சீர்திருத்தங்களையும் எங்களிடத்திலே இருந்தே ஆரம்பிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக. மற்றவர்களுடைய குறைகளை பார்ப்பதை விட்டுவிட்டு நம்முடைய குறைகளை முதலாவதாக பார்த்து அதை சீர்திருத்தம் செய்வதற்கான பாக்கியத்தையும் தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.